நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேசராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மேசராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல நாளாகவே அமையப்போகிறது. வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய எல்லா விதமான தைரிய உணர்வுகளும் வெற்றி பெறக்கூடிய எண்ணமும் உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் விலகி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்றைக்கி மேசராசிக்கு இருக்குது. குறிப்பாக வந்து சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு திருமண விஷயங்களை இதுவரை தடை இருந்ததெல்லாம் மாறி உங்கள் வாழ்க்கை துணையை வந்து சந்திக்கக்கூடிய சில சம்பவங்கள்லாம் இன்றைக்கி மேசராசிக்கு உண்டு. ஸோ நிச்சயமாக இன்று உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையப்போகிறது. சரிங்களா? வருமான ரீதியாக எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் வந்து கையில் நிற்காம வெட்டி செலவுகள், வீண் விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏதோ ஒன்று பிளான் பண்ணி சேமித்து வைக்கலாம்னு நினைப்பீங்க, திடீர்னு வந்து ஒரு செலவினங்கள் வந்துடும். அதே போ அதே போல் கையில் வந்து எந்தளவுக்கு பணம் இருந்தாலும் அதை முறையாக வந்து நீங்கள் சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை செலவு பண்ண முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு விசாலமான புத்தி, மற்றவங்களுக்கு கேட்டவுடனே கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுக்கக்கூடிய உணர்வு உங்களுக்கு இருக்கிறதுனால கையில் காசு தங்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் தனக்கு போக தான் தானமும் தருமும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவீங்கன்னு தெரிஞ்சு சில பேர் நயவஞ்சகமாக உங்ககிட்ட பேசி பணத்தை வாங்கிடுவாங்க. ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. குறிப்பாக கடன் கொடுக்கவும் கூடாது, நீங்கள் கடன் வாங்கவும் கூடாது. சரிங்களா? கடன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை கொடு திருப்பி கொடுக்கக்குள்ளே நமக்கு மிகப்பெரிய சங்கடங்கள் ஏற்பட்டுரும். கொஞ்சம் ரோச உணர்வுகளும் சுயமரியாதையும் மேசராசிக்கு அதிகம். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ணுங்கள். அப்படியே கடனே வாங்கினாலுமே தெளிவான நல்ல நபர்கள்கிட்ட வாங்குறது சிறப்பாக இருக்கும். வங்கியில் வாங்குங்க, பேங்க்கில் வாங்குங்க, எல்லாமே அது லீகலாக வாங்கும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கடன் வாங்கி அதன் மூலமாக வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல், நகை வாங்குதல்னு சொல்லிட்டு சொத்து மூலதனங்கள் சேரக்கூடிய ஒரு சிறந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். மற்றபடி மேசராசிக்கு தன்னம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு நாள், வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்க போகிறது. நன்றி.